வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு ஒன்றியம் முடையூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஒன்றியம் முடையூர், அரும்பலூர், அள்ளியமங்கலம், ஒதலவாடி, நரசிங்கபுரம், தும்பூர் உள்ளிட்ட ஏழு கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் குறைகள் கேட்டறிய முடையூர் கிராமத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நேற்று காலை மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமை ஒன்றிய குழு தலைவர் ராணி அர்ஜுனன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். திட்ட அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். சேத்துப்பட்டு தாசில்தார் சசிகலா, துணைத் தலைவர் முருகையன், ஆணையர்கள் சத்தியமூர்த்தி, வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முடையூர் ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணசாமி வரவேற்றார். இதில் வருவாய், மின், வேளாண், ஊரக வளர்ச்சி, பொது சுகாதாரம் உள்பட பதினைந்து துறைகளைச் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அவர்களிடம் பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பட்டா மாற்றம், வீட்டு மனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, புதிய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு மாற்றம், ரேஷன் கார்டுகளில் பிழை திருத்தம், மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள், விவசாய இடுபொருட்கள், மகளிர் கடன் உதவித்தொகை ஆகியவை கேட்டு மனு கொடுத்தனர். முகாமில் உடனடியாக தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.